Audio audio okay. Mic on பண்ணிட்டியா? ஆன் பண்ணல. மேல மேல ஆன் பண்ணா. மேல ஆன் பண்ணிட்டீங்களா? Check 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 hello check. ஓகேல பா, செக் பண்ணி ஆடியோ செக் பண்ணுப்பா. One two hello check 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 வருதா?
எங்க லோகோவே தெரியலங்க.
ஏய் யாரா டேய்?
ஏய், லைட்ல கீழ விழுந்தா அசிங்கமா இருக்கும். மைக் கேபிள் இல்லாம.
ஆ
சொல்றது கேளு.
இவன் வந்து கல்ல டிவி மைக் எல்லாத்தையும் தள்ளி விட்டு போயிட்டான். நீங்க போட்டாதான் இருக்கும்.
பெரிய கட்டை கூட எடுத்து வைடா.
Hello hello hello, audio check audio check audio check audio check audio check. Hello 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 bro, channel four audio ஓகேவா பாரு ப்ரோ.
அழகா இருந்துச்சு டேய் சுபாஷ்.
சுபாஷ் அண்ணன். ஹலோ செக் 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 ஓகேவா? கரெக்டாக இருக்கா? ஓகே.
ஏங்க கல்லன் டிவி இதே கீழே தள்ளி விட்றீங்களா?
நான் இது பெருசு தானா? கரெக்டாக தானே இருக்கும். கரெக்டாக தானே இது? அதான் இது மாதிரி வச்சா மூஞ்சே தெரியாதுண்ணா.
நல்லா தாங்க இருந்தது ஏற்கனவே. ஏன் மாட்டீங்க? வதா பாரா, ஆடி வதா பாரா. ப்ளே பண்றா பாரு அவரு. Play play.
இந்த சுபாஷ் இருக்கிறான் பாரு, இந்த நியூஸ் tamil சுபாஷ், அவன் வந்து தான் கெடுத்துட்டு போயிட்டான் உண்மையாலும்.
பா விடுப்பா, கை வைக்காதீங்க, விடுப்பா, அப்படியே விடுப்பா.
இப்போ நான் சும்மா உண்மையிலே தெளிவாக தெரியும்.
ஏன் வெளியே வாங்கப்பா, அப்படியே வெளியே வாங்கப்பா.
நான் ஒன்றும் பண்ணல, இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி வச்சேன்.
இது என்ன, இது மூஞ்சே மறைச்சிக்கும்.
என்ன இது?
ஏய் மூஞ்சே
நோ
ஏய் ஒன்று வைடா, சைடில் வைடா, ஒன்று சைடில் வைடா, ஒன்று
மறைச்சிக்கும். எடுறா, ஒன்று இருக்குதுல்ல,
நான் ஆடியோ ஓகேவா பாருண்ணா?
சைடில் வைடா.
ஒன்று இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே
மேலே மைக்
ஆடியோ
வச்சுக்கிறீங்க?
வைடா, நீ ரெண்டு வச்சுக்கிறல்ல,
ஓகேவா? Check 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 check.
ஒன்று இருக்குல்லடா, உன் சைடில் வைடா.
மொத்தம் போன வாட்டி வந்தே நீ களைச்சி விட்டு போனதே நீ தான்.
ஒழுங்கா இருந்தது.
ஏய் ஏய் அவன் தான் பண்ணான், அவன் தான் பண்ணான்.
நீ
ஏன் ராவடி பண்றீங்க? இங்க பாரு,
இது ஏண்ணா இது இது இப்போ நான் அமைதியாக இருமா.
கேபிளை புடுங்கி விட்டுருவேன். ஏய் சிவப்பு கலர்ல நீங்க ஒருத்தவங்க தானே வச்சுக்கிறீங்க லோகோ.
இது இங்கே தெரிஞ்சா கூட போதும். நான் இப்போ பீட்டை தூக்கிட்டு ஓரத்தில் இருப்பேன். அப்போ உங்கள் கேமரா உங்கள் கேமராமேன் தானே பண்ணுறாரு.
விழுந்து விழுந்து இரு இரு ஜனாடா, விழுந்துரும்.
எங்கண்ணா அவரு? ராஜேஷ் அண்ணா.
அவ்வளோதான். எங்க
ஆ
ஒயிட் பேலன்ஸ்
சொல்லுங்க.
பாரு.
Ditwah புயலினுடைய தாக்கம் குறைந்திருக்கிறது. Audio clear? One two one two one two.
உடஞ்சே போச்சுண்ணே.
<laughs>
பொறுத்தளவிற்கு இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மாநில அது எப்போது இன்று மதிய அளவில் இந்த புயல் என்பதெல்லாம் புயல் எப்படி வேண்டிய நடவடிக்கைகளை நாம் எடுத்திருக்கிறோம். பதினோரு மணி துணை முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்பாட்டு மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டு அறையும் நேரடியாக அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு காலையில் கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் அதிக கனமழை அந்த அளவு மழை பெய்து மழை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய மழையாக இல்லை. சென்னையை கூட பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு காலையிலேயே மிக அதிகமான மழை பார்த்தோம், அது குறைந்திருக்கிறது. இந்த புயலுடைய உண்மையான தாக்கம் என்ன என்பதை மதியம் மாநில மாயம் மையம் அறிவித்த பிறகு அதை நாங்கள் இருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மொத்தம் தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களில் முப்பத்தெட்டு நிவாரண முகாம்கள் உண்டாக்கியிருக்கிறோம். புதுக்கோட்டையில் ஒன்பது, மயிலாடுதுறையில் ரெண்டு, ராமநாதபுரத்தில் ரெண்டு, திருவாரூர் நாலு, தஞ்சாவூர் ரெண்டு, நாகப்பட்டினம் பத்து, ஒன்று, செங்கல்பட்டு ஒன்று, விழுப்புரம் ஏழு. அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர்களை தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டுக்காக அந்த அடிப்படையில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையில் இருக்கிற நம்முடைய என்று பிரித்து பார்க்காமல் மத்திய அரசு கொடுக்கிற கணக்கு இந்தியர்கள் என்று தான் சொல்கிறார்கள். அதில் நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு இருக்கா என்பதெல்லாம் சரியான கணக்கிட்டு அதை அவர்களை இங்கே அழைத்து வருவதற்கு வேண்டிய வேலைகளை செய்கிறோம். இன்றைக்கு காலையில் ஏர்போர்ட் அங்கே கொஞ்சம் கிளியராக இருக்கிறது. ஏர் பஸ் ஃப்ளைட்டு கிளம்பி திருப்பி நிற்கின்றது. நம்முடைய இங்கே கிளைமேட் சரியில்லை என்று இருக்கிறார்கள். அநேகமாக இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நம்முடைய ஆட்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இங்கே வானிலை சரியாக இல்லாத காரணத்தால் தான் விமானங்கள் புறப்பட முடியாமல் அங்கேயும் இருக்கிறது, இங்கேயும் இருக்கிறது. ஆகவே அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள்.
சார், இப்போ இதனால என்ன உயிரிழப்புகள் ஏதாவது ஏ- இந்த மழை காரணமா உயிரிழப்புகள்?
நான் இன்னைக்கு இன்னைக்கு மூணு பேர் இறந்துருக்காங்க. மூணு பேர் எப்படி இறந்துருக்காங்கன்னா, இந்த
தூத்துக்குடியில ஒண்ணு,
இருங்க, தூத்து தூத்து நேற்று சாயங்காலம் வரைக்கும் இல்லை. தூத்துக்குடியில் ஒன்று சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. மயிலாடுதுறையில் ஒரு இருபது வயசு பையன் மின்சாரம் தாக்கி இறந்துருக்கார்கள். மொத்தம் மூன்று பேர் உயிரிழப்பு நேற்று சா மாலைக்கு மேலே நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, குடிசைகள் வீடுகள் சேதம் இரநூத்தி முப்பத்தி நாலு. நம்மிடம் எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்று சொல்லி ஏற்கனவே இருபத்தெட்டு குழுக்கள் இருந்தது. இப்பொழுது பத்து குழுக்கள் வந்திருக்கிறது. தனியாக விமானத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களும் சேர்த்து முப்பத்தெட்டு பேர் நம்ம கைவசம் தயாராக தயாராக இருக்கிறார்கள். எந்த பகுதிக்கு அவசியம் என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறோம்.
இப்போ மாவட்டங்கள்ல குறிப்பா சென்னையில பெரிய அளவுல மழை இல்லை, மிதமான மழை இருக்கு. இப்போ நாகப்பட்டினமா இருக்கட்டும், கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்ல இப்ப ஏதாவது இனிஷியேட் பண்ணி நம்ம சொல்லியிருக்கோமா? எப்படியா நிலை இருக்கு?
இப்போ மா இந்த புயல் வந்து அந்த இடத்துல இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்துக்கிட்டே வர்றதுனால இப்போ அந்த எந்த பகுதியில் மழை பெஞ்சிருக்கோ, நாகப்பட்டினம் பூரா மழை பெய்யலை, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மழை பெய்யுது. அந்த பகுதிக்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் சென்று எங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது, எந்த பகுதியில் நம்ம அரசினுடைய உதவி தேவை என்பதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் அந்த மழை பெய்த பகுதிக்கு சென்று அந்த பணிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. முதல் முதலமைச்சர் அவர்கள் தகுந்த அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள்.
கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து என்ன மாதிரி அறிவுறுத்தல் நம்ம வழங்குறோம்?
சென்னையில்
கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து என்ன பணிகள் நடக்குது?
கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து எங்களுக்கு வர்ற தகவல்கள், கட்டுப்பாட்டு மையம்ங்கிறது நாங்கள் இந்த மழை பெய்யக்கூடிய இந்த புயலால் தாக்கப்படக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகத்தோடு நாங்கள் தொடர் தொடர்பில் இருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் எங்களிடம் என்ன உதவி கேட்கிறார்களோ அந்த உதவியை நாங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக கட்டுப்பாட்டு மையமும் இந்த குறிப்பிட்ட ஒரு கடலோர மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தொடர்பில் இருக்கும். அதே போல் வானிலை ஆய்வு மையத்தோடும் நாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது, நம்மை மீறி கையை விட்டு மீறி போகவில்லை.
சென்னையில் மழை குறைவாக இருக்குன்னு சொன்னீங்க. ஆபத்து நீங்க இருக்கா? சென்னைக்கான அந்த புயல் மழை அதிகமாக இருக்குங்கிற.
ம மதியம் ஒன்றரை மணி அளவில் இந்த புயலினுடைய தாக்கம் எப்படி இருக்கும், புயல் வேகமாக இருக்குமா வலுவிழக்குமா என்பதையெல்லாம் மதியம் சொல்லுவதாக வானிலை மையம் சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய சொல்லு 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 அல்லது அறிவிப்புக்கு பின்னாலே அதனுடைய நிலையை சீர்தூக்கி பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், விவசாய நிலங்கள் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? அது எதுவும் கவுண்ட் எடுத்து
இருபதனாயிரம் ஹெக்டேர் வந்து நிலை தஞ்சாவூர் மாவட்டங்களில்
ஐம்பதாயிரம் ஐம்பத்தாயிரம்
ஐம்பத்தாறாயிரம்
ஐம்பத்தாயிரம் நாகப்பட்டினத்தில்
மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் தண்ணியில் மூழ்கி இருக்கிறதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. நாகப்பட்டினத்தில் மா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம், அது சார் சார் இருபத்தி நாலாயிரம், திருவாரூரில் பதினையாயிரம், மயிலாடுதுறையில் எட்டாயிரம், மொத்தம் வந்து
இரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு ஐம்பத்தாறாயிரத்தி இருபத்தி நாலு.
ஐம்பத்தாறாயிரம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர். நாகப்பட்டினத்தில் இருபத்தி நாலாயிரம், திருவாரூரில் பதினையாயிரம், மயிலாடுதுறையில் எட்டாயிரம். இது ம மழை நீரில் அந்த நெல் பயிர்கள் மூழ்கி இருப்பதாக கணக்கு மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அதை இந்த தண்ணீர் வடிந்த பிறகு கணக்கெடுத்து அதற்குரிய நஷ்ட ஈடு வழங்குவது பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
ராஜேஷ்.